அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கோடி ஆர்கானிக்ஸ்லேருந்து பேசுகிறேன். இப்போ நம்ம இந்த வீக் வந்து ரெண்டு மூணு ப்ராடக்ட் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம்னு சொல்லியிருக்கோம் இல்லைங்களா? பொடி வெரைட்டிஸ், அதாவது இன்ஸ்டன்ட்டு பொடி வெரைட்டிஸ், அதாவது சூடான சாதத்தில் வந்து நம்ம வந்து போட்டு கொஞ்சம் உப்பு போட்டு கொஞ்சம் நெய், தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய் எதுனாலும் ஆட் பண்ணி நம்ம வந்து சாப்பிட்டுக்கலாம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டாக பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்கள், முருங்கைக்கீரை பொடி. முருங்கைக்கீரை பொடியை சாதத்தில் போட்டுட்டு சால்ட்டு வேணுங்கிறவங்க ஆட் பண்ணிக்கணும். நாங்கள் ஏற்கனவே சால்ட்டு கொஞ்சம் போட்டிருக்கோம், தேவைப்படுறவங்க சால்ட்டு கொஞ்சம் ஆட் பண்ணி, நான் வந்து இப்போ தேங்காய் எண்ணெய் இருக்கிறதுனால தேங்காய் எண்ணெய் போட்டிருக்கேன். நெய் இருக்கவங்க நெய் விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து காந்தாரி மிளகாய் சாதப்பொடி. இதை வந்து ஒரு ஸ்பூன் போட்டு இதில் உப்பு போட்டு கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் போட்டிருக்கேன் நான். நீங்கள் நெய் இருந்தால் நல்லெண்ணெய் இருந்தால் எது இருக்கோ அது போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மலை சுண்டை வத்தல்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, மூணார் சைட்லேருந்து நமக்கு கிடைக்கிது அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து நம்ம பொடியாக்கி வச்சுருக்கோம். இது வந்து இந்த சுண்டைக்காய் வந்து நிறையா சாப்பிடும்போது வந்து ரத்தத்தில் வந்து ஹீமோக்ளோபின் அளவு வந்து இன்க்ரீஸ் பண்ணும், வயிற்றுல கூடிய புண்ணெல்லாம் வந்து ஆற வச்சிரும் இந்த சுண்டை வத்தல் பொடி. ஸோ இந்த மாதிரி வச்சுருக்கோம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு நம்ம வந்து சாப்பிட போகிறது வந்து இந்த மலை சுண்டைக்காய் பொடி இருக்கு இல்லைங்களா, அதை வந்து அந்த பொடியை வந்து நம்ம அந்த பொடி கூட ப பருப்புகள்லாம் வறுத்து நம்ம வந்து பொடியாக்கி வச்சுருக்கோம். பாருங்கள், இந்த மாதிரி கலரில் இருக்கும். இதை வந்து நெய் விட்டு இல்லைன்னா தேங்காய் எண்ணெய் நல்லெண்ணெய் எதுனாலும் விட்டுக்கலாம், விட்டு சாப்பிட்டுக்கலாம். சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்குது சாப்பிட்றதுக்கு, உடம்புக்கு சத்தாகவும் இருக்கும், ரொம்ப நல்லாவும் இருக்கும். நம்ம வந்து சாப்பிடும்போது நமக்கு வந்து ஹெல்த் பெனிஃபிட்ஸ் நிறையா கிடைக்கும். டெலிவரி ஆன லேடிஸ் வந்து நம்ம வந்து இதை ரெகுலராக வந்து எடுத்துக்கும் போது அவங்க வயிற்றுல இருக்கக்கூடிய பு புண்ணெல்லாம் ஆறிடும். ரெகுலராகவே எங்கள் ஊர் சைடெல்லாம் பார்த்திங்கன்னா டெலிவரி ஆன பொம்பளைங்களுக்கு வந்து இந்த வந்து இந்த பொடியை வந்து கொடுப்பாங்க. என் அதாவது இந்த வத்தலை வந்து நெய்யில் பொரித்து சாதத்தில் போட்டு பசங்க சொல்கிறதுக்கு கொடுப்பாங்க. இதை வந்து நம்ம ரெகுலராக யார் வேணாலும் எடுத்துக்கலாம். இது ஹீமோக்ளோபின் அளவு வந்து ஜாஸ்தியாகும், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும் இந்த சுண்டக்காய் பொடி சாப்பிடும்போது. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா இந்த காந்தாரி மிளகாய் சாதப்பொடின்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா. இந்த காந்தாரி மிளகாய் சாதப்பொடி ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. இந்த பிபி, கொலஸ்ட்ரால் இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணக்கூடியது. நம்ம மிளகாய் எடுக்கும்போது ஒன்று ரெண்டு அந்த மாதிரி தான் நம்ம எடுத்துக்க முடியும். அதுவே வந்து நம்ம சாதப்பொடியாக சாப்பிடும்போது நமக்கு கொஞ்சம் நம்ம அதனோட குவான்டிட்டி வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக எடுத்துக்கலாம். அட்லீஸ்ட் டெய்லி ஒரு ரெண்டு கைப்பிடி சாதமாவது போட்டு இந்த ஒரு ரெண்டு ஸ்பூன் அந்த மாதிரி போட்டு நெய் விட்டு கலந்து சாப்பிடும்போது அந்த காரம் நமக்கு தெரியாது. நெய் வந்து அந்த காரத்தை வந்து கண்ட்ரோல் பண்ணிடும். அதுவும் இல்லாமல் நமக்கு அந்த ஹெல்த் பெனிஃபிட்ஸ் கிடச்சிரும். இது வந்து பிபி, கொலஸ்ட்ரால் இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணக்கூடியது இந்த காந்தாரி மிளகாய் சாதப்பொடி.
அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பாருங்கள், க்ரீன் கலரில் இருக்குது. அப்படியே அந்த க்ரீன் மாறாமல், அப்படியே அந்த பச்சை கலரே மாறாமல் நம்ம வந்து இந்த சாதத்தை வந்து நம்ம பண்ணியிருக்கோம். இந்த சாதப்பொடி இதை வந்து நம்ம வந்து ரெகுலராக நம்மளுடைய உணவில் சேர்த்துக்கும் போது நமக்கு வந்து அந்த முருங்கைக்கீரையோட சத்து வந்து ரெகுலராக நம்ம வந்து இப்போ பேச்சுலர்ஸ்லாம் எடுத்துக்க முடியாது. ரெகுலராக அது முருங்கைக்கீரை எடுத்து க்ளீன் பண்ணிட்டுலாம் இருக்க முடியாது. அந்த மாதிரி இருக்கிறவங்களாம் இதை வந்து அவங்க வாங்கி சாதத்தில் போட்டு பசங்க சாப்பிட்டாங்கன்னா ரொம்ப நல்லது. முருங்கைக்கீரை சாதப்பொடி ரியலாகவே ரொம்ப நல்லாயிருக்கு. சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. குழந்தைங்க கூட இது விரும்பி சாப்பிடுவாங்க. கீரை சாப்பிடாத குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி பொடியாக செஞ்சு நெய்யோ நல்லெண்ணெயோ விட்டு கொடுக்கும்போது அந்த குழந்தைங்க இதை விரும்பி சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு இயற்கையாக நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா உடம்புல வந்து நல்ல ஒரு ஸ்ட்ரென்த் இருக்கும். அயன் கண்டென்ட் வந்து ஜாஸ்தி ஆயிரும். ஸோ அந்த மாதிரி வந்து இயற்கையாக நமக்கு விளையக்கூடியது எல்லாத்தையுமே நம்ம வந்து ஹெல்த் பெனிஃபிட்ஸ் மாறாமல் கொடுத்துட்ருக்கோம் நம்மளுடைய கோடி ஆர்கானிக் ப்ராடக்ட்ஸில். நம்மளோட இந்த பொடி வெரைட்டிஸ் எல்லாம் இன்னும் நிறைய பொடி இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ வந்து இந்த பொடியெல்லாம் யாருக்கெல்லாம் தேவைப்படுதோ அவங்கள நம்ம கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. Nine four eight seven nine five six seven six eight. நன்றி, வணக்கம்.